டிப்ளமோ முடிச்சுட்டு லேட்டர் எண்டில் ஜாயின் பண்ணலாமா? இந்தியாவில் 44 எஜுகேஷனல் போர்டு இருக்கு. இதுதான் அவங்களுக்கு கரெக்ட் டைம். இந்த சாப்டர்லாம் நீ படிக்காத, உனக்கு வராது, இதை படி, இவ்வளோ மார்க் வாங்கிடலாம். அவன் தெளிவாக இருக்கிறான், நான் இன்ஜினியர் ஆகணும், நான் ஆர்கிடெக்ட் ஆகணும், நான் லா தான் பண்ணணும். ஆர்கிடெக்ட் முடித்தான் அப்படின்னா கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். 5 இயர்ஸ் முடிச்சிட்டாங்க, ஒரு சிறந்த ஆர்கிடெக்டாக இருந்தால் பெர் மந்த் அவங்க சேலரி 1 crore madam. நிறைய மாணவர்கள் வாங்கிட்டு இருக்காங்க. காலேஜில் பிளேஸ்மெண்ட் இருக்கா, குவாலிஃபைடான ப்ரொஃபஸர்ஸ் இருக்காங்களா, என்கொயர் பண்ணி ஜாயின் பண்ணணும்.
Hi, hello, welcome to S3 Talks. நான் உங்க நிவேதிதா சந்திரசேகர். இன்னைக்கு நம்ம ஷோவோட ஸ்பெஷல் கெஸ்டா educationalist Dr. Somasundaram நம்மளோட ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. அவர்கிட்ட படிப்பு சம்பந்தமா நிறைய கேள்விகளை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Let's welcome him to our show. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். வணக்கம். நல்ல மேடம்.
ஓகே,
நிகழ்ச்சிக்கு அழைத்ததுக்கு ரொம்ப நன்றி.
thank you, thank you so much sir. Somasundaram sir, இன்னைக்கு வந்துட்டு நிறைய கேள்விகள் இருக்கு. ஏன்னா ஆல்மோஸ்ட் நம்ம இந்த மார்ச் மாசத்தை நெருங்கிட்டோம். ஸோ இதுக்கப்புறமா நிறைய கோர்சஸ் பற்றி பசங்களுக்கு ஒரு ஐடியா கொடுக்கறதுக்காக தான் we have called you. So உங்ககிட்ட கேட்டால் நிறைய ஐடியாஸ் கிடைக்கும்.
கண்டிப்பாக.
நம்ம வந்து ஸ்கூலிங்ல இருந்தே நான் ஃபர்ஸ்ட் என்னுடைய கேள்விகளை ஆரம்பிக்கிறேன். நிறைய பேருக்கு வந்துட்டு 10th முடிச்ச உடனே +1 +2 பண்ண வேண்டாம், வேற ஏதாவது கோர்சஸ் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க. அது சரியா? 10th முடிச்ச உடனே வேற கோர்சஸ் போறதுங்கிறது அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்?
இல்லை, என்னை பொறுத்தவரை 10th முடித்த பிறகு +1 +2 படிச்சுட்டு தான் அடுத்த லெவல் போகணும்.
ஓகே.
நிறைய மாணவர்கள் நினைக்கிறாங்க, சார் நான் 10th முடிச்சுட்டு டிப்ளமோ பண்ணணும், டிப்ளமோ முடிச்சுட்டு லேட்டர் எண்டில் ஜாயின் பண்ணலாமா?
Ah
இவன் இன்ஜினியரிங் வரலாம், அவங்க நினச்சா பேராமெடிக்கல் கோர்ஸ் கூட வர முடியும். பட் +1 +2 முடித்தா ஒரு முழுமையாக அவங்க இந்த எஜுகேஷனை அச்சீவ் பண்ண முடியும்.
ஓகே
அதான் மேடம், கல்வியை பொறுத்தவரை அது மனப்பாடமாக இருக்கக்கூடாது, மனம் தேடும் பாடமாக இருக்கணும்.
ஓகே
இருந்தால் தான் அவங்களால வாழ்க்கையில் அச்சீவ் பண்ண முடியும். கல்விங்கிறது மதிப்பெண்ணுக்கானது மட்டுமல்ல, மதிப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு தான் கல்வி.
ஓகே.
நீங்கள் 11th சொல்கிறீங்க, அது ஒரு கோர்ஸ் மாதிரி. +1 +2. நீங்கள் 10th முடித்த உடனே நிறைய பேருக்கு ஒரு சின்ன சின்ன தயக்கம் வரும். சார் நான் 10th முடிச்சிட்டேன், நான் டிப்ளமோ போயிடுறேன் சார் அப்படிம்பான். அதாவது 10th முடிச்சுட்டு டிப்ளமோ போகலாம், நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு சில மாணவர்கள் +2 முடிச்சுட்டு டிப்ளமோ போவாங்க. ஸோ அது முதல்ல அவங்க பிளான் பண்ணாங்கன்னா அவங்களால ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும் மேடம்.
பட் 12th முடிச்சுட்டு எதுக்காக டிப்ளமோ கோர்ஸ் எடுக்கணும் சார்? அதுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸாவே அவங்க எடுத்து படிச்சிடலாம் இல்லையா?
நல்ல கேள்வி. அதாவது 12th அவங்க அதிக மதிப்பெண் எடுக்க மாட்டாங்க, சில சப்ஜெக்டில் ஃபெயில் கூட ஆகலாம்.
ஓகே
நான் பொதுவாகவே இந்த ஃபெயிலுங்கிற வார்த்தையிலே நான் உடன்பட மாட்டேன். ஃபெயில்னாலே ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் இன் லேர்னிங், எண்டுனா எஃபோர்ட் நெவர் டைஸ். எதுவுமே இம்பாசிபிள் கிடையாது சார் மேடம். இம்பாசிபிள் நீங்கள் பிரித்தாலே I am possible. இந்தியாவில் 44 எஜுகேஷனல் போர்டு இருக்கு இந்தியாவில்.
ஓகே.
சிபிஎஸ்சி இருக்கு, ஐசிஎஸ்சி இருக்கு, ஐஜிசிஎஸ்சி இருக்கு, ஆந்திரா போர்டு இருக்கு, ஒரிசா போர்டு இருக்கு, தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு இருக்கு. எல்லா மாநில பாடத்திட்டமும் ஈக்குவல் வேல்யூ தான். நம்ம தமிழ்நாடு மாநில பாடத்திட்டமும் சிறப்பாக இருக்கு. இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, சார் 12th முடிச்சுட்டு அவனா ஏன் சார் காலேஜ் சூஸ் பண்ணாமல் டிப்ளமோ போகிறான்? அவன் தவறுதலான குரூப் எடுக்கிறான். அதாவதுங்க 10th முடித்தாலே 11th 12th வரணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 133 குரூப்ஸ் இருக்குது தமிழ்நாடு மாநில பாடத்திட்டத்தில்.
ஓ.
133 குரூப்ஸ் சிபிஎஸ்சி இருக்குது. இப்போ நான் அக்ரியை போகணும், நான் வாழ்க்கையில் அக்ரியில் சாதிக்கணும் அப்படின்னா அக்ரி குரூப்னு ஒன்று இருக்குது, சிபிஎஸ்சியிலும் உண்டு. இது ஆந்திரா போர்டு, ஒரிசா போர்டு, எல்லா போர்டுலேயும் சேம் தான். இன்ஜினியரிங் போகணும்னு நான் முடிவு எடுத்தால் இன்ஜினியரிங் குரூப்னே ஒன்று இருக்குது.
ஓகே.
இன்ஜினியரிங் குரூப்னே தனி, அங்கே ஒரு மேக்ஸ் இருக்கும், ஒரு இன்ஜினியரிங் சப்ஜெக்ட் இருக்கும். நான் சொல்கிறது மாநில பாடத்திட்டத்தில்.
Okay.
Even physics, chemistry, maths, computer science எடுத்தவங்க கூட இன்ஜினியரிங் போகலாம்.
ம் ம்
ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், பயாலஜி எடுத்தவங்க கூட இன்ஜினியரிங் போகலாம். மெடிக்கல் குரூப்னா நமக்கு தெரியும், அஃப்கோர்ஸ் பயாலஜி is mandatory. இப்படி கிட்டத்தட்ட 130 குரூப்ஸ். இந்த மாணவர் வந்து ஏதாவது ஒரு குரூப் எடுக்க, ஒரு சில மாணவர்கள், நான் எல்லாரும் சொல்ல மாட்டேன், தவறுதலான குரூப் எடுப்பாங்க. ஸோ 12th முடிக்க முடியாமல் 10த்தை வச்சுக்கிட்டு திருப்பி அவங்க டிப்ளமாக்குள்ளே போவாங்க. ஸோ அங்கே 2 வருடம் அவளுக்கு வேஸ்ட் ஆகுது. இது நீங்கள் நல்லா நீங்கள் சொன்னபடி இதுதான் அவங்களுக்கு கரெக்ட் டைம்.
இப்போ 10th நீங்க சொன்ன மாதிரி 10th முடிச்சுட்டு டிப்ளமோ போறவங்களுக்கு ஆல்ரெடி ப்ரீ ஆக்கியபைடா அவங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கு இல்லையா? இல்ல இதுக்கு மேல என்னால முடியாது அப்படின்றதுக்காக அவங்க அடுத்த கோர்ஸ். பட் நிறைய பசங்களுக்கு வந்து கைடன்ஸ் இல்லாம நீங்க சொன்ன மாதிரி தப்பான குரூப்பை சூஸ் பண்றது. பட் இந்த கைடன்ஸ் வந்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து தானே வரணும். பட் பேரண்ட்ஸ்க்கே இங்க ஒரு கைடன்ஸ் இல்லைங்கும் போது அவங்க எப்படி ஹெல்ப் பண்ண முடியும்?
சில எஜுகேட்டட் பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் நிறைய பேருக்கு தெரியும், தான் பையனை தான் பொண்ணை எந்த குரூப் எடுக்க வைக்கணும், எதை ஆகணும், அதுவும் எஜுகேட்டட் பேரண்ட்ஸ். நிறைய அன்எஜுகேட்டட் பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை பார்க்கணும், அதில் டவுட்டே இல்லை. நீங்கள் உங்களை போல் நிறைய சேனல்ஸ் வழிகாட்டி நிகழ்ச்சி நடத்துகிறீங்க, அதன் மூலமாக அந்த மாணவர்களால் உறுதியாக அச்சீவ் பண்ண முடியும். இப்போ நீங்கள் பேரண்ட்ஸ் கேட்கறத விட ஸ்டூடெண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தான் ஃப்ரெண்ட்ஸை கேட்பாங்க, நீ எங்கே ஜாயின் பண்ண போகிற, அது ஒன்றாவே 12th பண்ணணுமா, ஒரே காலேஜில் முடிக்கணுமா? அந்த என்ன பொறுத்தவரை ஃப்ரெண்டு வேணும் இல்லைங்கள, உனக்கு எதில் ஆர்வம் இருக்குது? எனக்கு மேக்ஸ் வரலை அப்படின்னா என் ஃப்ரெண்டுக்கு அழகாக மேக்ஸ் வரும், அவன் அஃப்கோர்ஸ் அவன் இன்ஜினியரிங் தான் எடுப்பான்.
நானும் இன்ஜினியரிங் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக என்னால் அச்சீவ் பண்ண முடியாது. இன்ஜினியரிங்கை பொறுத்தவரை கிட்டத்தட்ட 10 பேப்பர் வரும். மேக்ஸ் மட்டுமே, ஃபிசிக்ஸ் இருக்குது, அங்கே இன்ஜினியரிங் சப்ஜெக்ட்ஸ் இருக்குது, அங்கே அவ்வளோவே mathematical based on the papers தான்.
ம்.
என் ஃப்ரெண்டு சூஸ் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அவன் BEEE BECE அதுக்காக நம்ம சூஸ் பண்ணக்கூடாது.
ஓகே.
அந்த மாதிரி நிகழ்ச்சி பார்க்கணும், பேரண்ட்ஸு கேட்கணும், அவனுக்கு இதில் ஆர்வம் இருக்குன்னு பார்க்கணும். இருந்தால் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணலாம்.
ஓகே. ஸோ நம்ம வந்து இந்த காலேஜ் ஸ்டடீஸ் போகிறதுக்கு முன்னாடி வந்து எனக்கு இந்த ஸ்கூல் ஸ்டடீஸ்லேயே எனக்கு ஒரு டவுட் இருக்கு. என்னன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க சிபிஎஸ்சியில் படித்தா ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருப்பாங்க. அண்ட் கம்பேரிட்டிவ்லி பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா அங்கே வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, ஸோ ஏர்லி ஏஜ்லேயே நிறைய கற்றுக்குவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கு. But at the same time அங்கே போர்ஷன்ஸ் ரொம்ப டஃப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் இருக்குது. அதனால மேக்ஸிமம் மெட்ரிக்லேயே முடிக்கிற மாதிரி தான் பார்க்குறாங்க, இல்லை ஸ்டேட் போர்டு இதுக்குள்ளே தான் முடியுது. ஸோ இதை பற்றி நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க.
தாராளம் மேடம். அதாவது ஒரு காலத்தில் ஸ்டேட் போர்டு ஒரு காலத்தில் டைரக்ட் கொஸ்டின் கேட்டது உண்டு ஒரு காலத்தில். இப்போ அப்படி இல்லை. ஸ்டேட் போர்டை பொறுத்தவரை ரொம்ப ஸ்டாண்டர்டாக கொண்டு வந்துட்டாங்க. ப்ளூ பிரிண்டே கிடையாது. இப்போ நானும் கிட்டத்தட்ட 30 வருஷம் இந்த லைனில் இருக்கிறேன். இப்போ ஃபிசிக்ஸ் மேக்ஸ் அப்படின்னா நாங்கள் அழகாக சொல்லுவோம், இந்த சாப்டர்லாம் நீ படிக்காத, உனக்கு வராது, இதை படி இவ்வளோ மார்க் வாங்கிடலாம். இப்போ அந்த ப்ளூ பிரிண்ட் கான்செப்ட் கிடையாது ஸ்டேட் போர்டில். ஸ்டேட் போர்டும் சிறப்பாக தான் இருக்குது. பட் நான் பொதுவாக பேரண்ட்ஸுக்கு சொல்கிறது சிபிஎஸ்சி எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டாக இருக்குது.
ம்.
அதுக்கான காரணம் சொல்ல ஆசைப்படுறேன். இப்போ சிபிஎஸ்சினாலும் சரி, ஸ்டேட் போர்டுனாலும் சரி, ஆந்திரா போர்டுனாலும் சரி, 5 பேப்பர்.
ம்.
ஒரு மேக்ஸ் இருக்கும், சயின்ஸ் இருக்கும், சோஷியல் இருக்கும், இங்கிலீஷ் இருக்கும், of course language Tamil or Hindi. சிபிஎஸ்சியில் 6வது பேப்பர் இருக்குது, 6th paper.
ஓகே.
அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஸ்கில் சப்ஜெக்ட்பாங்க. அவன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எடுக்கலாம், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எடுக்கலாம், யோகா ஆர் டூரிசம், ஏதாவது ஒரு பேப்பர் எடுக்கலாம். சப்போஸ் நான் மேக்ஸில் ஃபெயில் ஆகிட்டேன் வச்சுக்கோங்க மேடம், நான் மேக்ஸில் ஃபெயில், அதனால் எனக்கு 11th பாதிக்கப்படுமானா கண்டிப்பாக இல்லை.
ஓகே.
ஏன்னா நான் டூரிசம் பேப்பரில் நான் பாஸ் ஆகிட்டோம்னா நான் 11th join பண்ணிடலாம்.
ஆக்சுவலி இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது அப்படின்னு.
இப்போ இதே ஸ்டேட் போர்டில் ஒரு பேப்பர் நீங்கள் ஃபெயில் அப்படின்னா அஃப்கோர்ஸ் உங்களுக்கு வந்து சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் எழுதணும்.
ம்.
ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அக்டோபரில் மட்டும்தான் வரும். அது நாங்கள் படிக்கிற காலங்களில் ஒரு வருஷம் வேஸ்ட் ஆகும். ஆனால் இப்போ அப்படி இல்லை, உங்களுக்கு ஜூன்லேயே வருது. அதில் கிளியர் பண்ணி கூட அவங்க ஜாயின் பண்ண முடியும். ஆனால் சிபிஎஸ்சியில் இந்த பிரச்சனையே இல்லை. 5 பேப்பர் பாஸா உடனே அவன் ஜாயின் பண்ணிடுறான். அவன் கிளியராக பண்ண வேண்டாம்.
ஓகே.
பட் மேக்ஸ் அவன் ஃபெயில்னா அவனால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுக்க முடியாது, பட் வேறு குரூப் எடுக்கலாம்.
ஓகே.
இப்போ 2 சப்ஜெக்ட் ஃபெயில் ஆனால் கூட அது பேர் ஃபெயில் கிடையாது, கம்பார்ட்மெண்ட் சொல்லுவாங்க.
ம். ம்.
சிபிஎஸ்சியில் நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. சிபிஎஸ்சியில் பாஸ் மார்க் வந்து 33 தான்.
ஸ்டேட் போர்டில் 35. 12thலேயும் இதே கான்செப்ட் தான். சிபிஎஸ்சியில் அங்கேயும் 6 சப்ஜெக்ட் வருது 12thலேயும்.
ஓகே.
ஸோ ஒரு சப்ஜெக்டில் அந்த மாணவன் ஒருவேளை வெற்றி வாய்ப்பை நடுவிட்டா கூட 6வது சப்ஜெக்டில் பாஸ்னா கண்டிப்பாக அவனால் காலேஜுக்கு உறுதியாக போக முடியும். பட் ஸ்டேட் போர்டில் அது வாய்ப்பு இல்லை, அந்த பேப்பரை அவன் எழுத வேண்டியிருக்கும்.
ஓகே.
இப்படி எல்லா போர்டும் சிறப்பாக தான் இருக்குது. பட் எதையுமே கஷ்டப்பட்டு படிக்காமல் இஷ்டப்பட்டு படித்தா வாழ்க்கையில் சாதிக்கலாம்.
ஓகே. ஸோ அது இப்போ 10th 12th முடிச்சுட்டு ஒரு கிளியர் மைண்ட் செட்டோட எனக்கு இதுதான் படிக்கணும் அப்படின்னு சில பேர் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா? பட் ஆனால் அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்துட்டு அந்த கோர்சஸ் எடுக்க வேண்டாம், அவங்களுக்கு வந்து எல்லாரும் நீங்க சொன்ன மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்க, ரிலேட்டிவ்ஸ் இவங்கெல்லாம் படிச்சுட்டாங்க, இவங்க இவ்வளோ சம்பளம் வாங்கிட்டாங்க, இங்க செட்டில் ஆயிட்டாங்க, அந்த ஒரு மைண்ட் செட்ல வந்து அப்போ நீயும் அதையே படி அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருப்பாங்க பேரண்ட்ஸ். பட் ஆனால் பசங்களுக்கு வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி ஒரு சில பேர் தெளிவா இருப்பாங்க, இல்லை எனக்கு இது வரல, எனக்கு இதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எப்படி கைடன்ஸ் கொடுப்பீங்க?
மேடம், இந்த காலத்து மாணவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அப்பா அம்மா சொல்கிறதும் சரி, இல்லை காலேஜில் யாராவது கைடன்ஸ் கொடுத்தாலும் சரி, அவன் தெளிவாக இருக்கிறான். நான் இன்ஜினியர் ஆகணும், நான் ஆர்கிடெக்ட் ஆகணும், நான் லா தான் பண்ணணும். ஒரு சில மாணவர்கள் இப்போ ரீசெண்டாக ஒரு நிகழ்ச்சி பண்ண, வழிகாட்டு நிகழ்ச்சி, ரொம்ப வித்தியாசமாக சொல்கிறான். சார் நான் பைலட் ஆகணும். ஒரு கேர்ள், 12th படிக்கிற ஒரு கேர்ள் அழகாக சொல்கிறாங்க, சார் நான் ஆக்ட்ரஸ் ஆகணும், நான் அதுக்காக கோர்ஸ் சொல்லுங்கள். இதெல்லாம் இப்போ ரீசெண்டாக அந்த மாணவர்கள் திங்க் பண்ணுறாங்க. என்னதான் பேரண்ட் கம்பல் பண்ணாலும் எனக்கு நான் வாழ்க்கையில் சாதிக்கணும், நான் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் பெரிய ஆளாக வரணும். டேரெக்டாக கேட்குறேன், நான் ஆக்ட்ரஸ் ஆகணும் சார், நான் ப்ரொடியூசர் ஆகணும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இன்ஜினியர், டாக்டர், வேறு எதுவுமே தெரியாது, வேறு போஸ்டே தெரியாது, லாயர் தெரியாது, அக்ரி தெரியாது, எக்கனாமிக்ஸ் தெரியாது. எல்லாருக்கும் யாரை கேட்டாலும் இன்ஜினியரிங் காலேஜ், யாரை கேட்டாலும் மெடிக்கல் காலேஜ். இப்போ அப்படி இல்லை, மாணவர்களே வித்தியாசமாக கேட்குறாங்க. சார் டியூவல் கேட்குறாங்க, இங்கே லாக்கு என்னென்ன என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குன்னு கேட்குறாங்க, அக்ரியை பற்றி கேட்குறாங்க, மத்திய அரசு நடத்தக்கூடிய நுழைவுத் தேர்வை பற்றி கேட்குறாங்க, வெளிநாட்டில் போய் படிக்கலாமா, பல கேள்வி இன்னைக்கு மாணவர்களுக்கு. அவங்களே எனக்கு தெரிஞ்சு ஒரு 90% தீர்மானிக்கிறாங்க. இப்போ பேரண்ட் கம்பல் பண்ணிலாம் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கிறது இல்லை. அவங்களுக்கு இதில் ஆர்வம் இருக்குது, கூகுளில் செக் பண்ணுறாங்க, கூகுள்லேயே அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெளிவாக வந்துடுது. ஸோ ஈஸியாக அவங்களால அச்சீவ் பண்ண முடியும்.
நீங்க பார்த்த வரைக்கும் இப்போ ரீசெண்ட் இயர்ஸ்ல வந்துட்டு எந்த கோர்ஸ்க்கு நிறைய டிமாண்ட் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
மேடம், நான் உறுதியாக சொல்கிறது, அதாவது நான் இன்ஜினியரிங் லைனில் இருந்தால் கூட, இன்ஜினியரிங் படித்தா கூட வேலை இல்லாமல் இருக்கிற மாணவர்கள் நான் பார்த்துருக்கேன். நான் இன்ஜினியரிங் காலேஜ் எதிரானவன் இல்லை, எனக்கு இன்ஜினியரிங் சம்மந்தமாக தான் நான் அன்றைக்குமே பாசிட்டிவாக பேசுவேன். ஆர்கிடெக்ட் முடித்தான் அப்படின்னா கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும்.
ஓகே.
இன்னொன்று, எந்த கோர்ஸுக்கும் ஈக்குவல் தான், ஏன்னா எல்லா கோர்ஸுக்கும் ஈக்குவல் வேல்யூ. நான் தெளிவாக இருக்கிறேன்.
எல்லா கோர்ஸுக்குமே. அது என்றைக்குமே நான் முதல்ல சொல்லியிருக்கேன், அவன் வந்து தெளிவாக படிக்கணும். இப்போ ஆர்கிடெக்ட் முடிக்கிறாங்க அப்படின்னா அந்த 5 இயர்ஸ் கோர்ஸ், இந்த நாட்டா எக்ஸாம் கிராக் பண்ணணும். ஆஃப்கோர்ஸ் அதில் டவுட் இல்லை. 5 இயர்ஸ் முடிச்சிட்டாங்க, ஒரு சிறந்த ஆர்கிடெக்டாக இருந்தால் பெர் மந்த் அவங்க சேலரி 1 crore madam. நிறைய மாணவர்கள் வாங்கிட்டு இருக்காங்க 1 crore.
ஓகே, அதுக்கான ஸ்கோப் இங்கே இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இந்தியாவில் மட்டும் இல்லை, வெளிநாடுகள்லயும் அதிக அளவில் வேலை வாய்ப்பு இருக்கு, உறுதியா இருக்கு மேடம். இங்க வேலை இல்லா திண்டாட்டம் இல்லை, திறமை இல்லா திண்டாட்டம் இருக்கு. நான் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. நான் இன்ஜினியரிங்ல நிறைய கல்லூரிகள் இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரிகள் இருக்கு. நிறைய கல்லூரிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா வெறும் பொறியியல் பட்டதாரிகளை மட்டும் உருவாக்குறாங்க. நமக்கு தேவை தலை சிறந்த பொறியாளர். அதாவது பொறியாளருக்கும் பொறியியல் பட்டதாரிக்கும் வித்தியாசம் இருக்கு. பொறியியல் பட்டதாரி மக்கடிச்சு மார்க் வாங்கிறது. பொறியாளர் அவன் 4 பேருக்கு அவன் வேலை கொடுப்பான். அவன் வேலைக்கு தேட மாட்டான், அவன் தான் 4 பேருக்கு கொடுப்பான். ஸோ இன்ஜினியரிங் ஆர்கிடெக்ட் அடுத்ததாக என்னால் உறுதியாக சொல்ல முடியும், இன்ஜினியரிங்கும் அவங்க எடுத்து படிக்கலாம். பட் நல்ல காலேஜ் சூஸ் பண்ணணும், வெரி இம்பார்ட்டன்ட். நீங்கள் 4 வருஷம் நல்ல காலேஜ் நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா 40 வருஷத்துக்கு மேலே நல்ல அழகாக வெல் செட்டில் இருக்கலாம், நல்ல செட்டில் ஆகலாம். தப்பான காலேஜ் படிச்சிட்டோம், சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அஃப்கோர்ஸ், ஏன்னா உங்களுக்கு தவறான காலேஜ் நல்ல காலேஜ்னா அந்த மாணவர்கள் தான் அந்த காலேஜுக்கு போய் இந்த ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸில் பேசி காலேஜில் பிளேஸ்மெண்ட் இருக்கா, குவாலிஃபைடான ப்ரொஃபஸர்ஸ் இருக்காங்களா என்கொயர் பண்ணி ஜாயின் பண்ணணும். ஒரு ராங் காலேஜில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா குவாலிஃபைடு ப்ரொஃபஸர்ஸ் இருக்க மாட்டாங்க.
ஓகே. அண்ட் எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு. அதாவது என்ஜினியரிங் அப்படின்னு வரும்போது நீங்க சொன்ன மாதிரி என்ஜினியர், டாக்டர். ஸோ டாக்டருக்கு கீழுமே வந்து நிறைய ஸ்டடீஸ் இருக்கு, கோர்சஸ் இருக்கு. அவங்களுக்கு எது பிடிக்குமோ அதை பத்தி அவங்க கார்டியாக் எடுத்துக்கலாம், இல்லைன்னா டெர்மட்டாலஜி படிக்கலாம். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கோர்சஸ் இருக்கும்போது என்ஜினியரிங்லையுமே அந்த மாதிரி நிறைய கோர்சஸ் இருக்கு இல்லையா? பட் பொதுவாக வெளியில தெரிஞ்சது அப்படின்னா ஒரு 4-5 என்ஜினியரிங் கோர்சஸ் மட்டும்தான். பட் என்ஜினியரிங்ல எவ்வளோ கோர்சஸ் இருக்கு?
மேடம் நீங்கள் டாக்டர் முதல்ல ஆரம்பிச்சிங்க, அதுக்கு ஒரு லைட்டாக விளக்கம் கொடுத்துட்டு இன்ஜினியரிங் பேசிடுறேன். டாக்டர் ஆனோம் அப்படின்னாலே நீட் எக்ஸாம் எழுதணும் மேடம். இந்த வருஷம் மே 5 நீட் எக்ஸாம் இருக்குது. இப்போ இன்ஜினியரிங் பற்றி கேட்டீங்க, நம்ம எல்லாருக்குமே தெரிகிறது computer science, mechanical, triple E. நான் ஈஸியாக சொல்லுவேன் மாணவர்களுக்கு, காயில், ஆயில், சாயில். இது டிஆர் மாதிரி ரைமிங்காக வரும். சாயில்னா சிவில், ஆயில்னா மெக்கானிக்கல், காயில்னா ட்ரிபிள் இ ஆர் இசிஇ. இன்னைக்கு இன்ஜினியரிங்கில் 40க்கும் மேற்பட்ட பிரான்ச்சஸ் இருக்கு.
ஓகே.
மெகட்ரானிக்ஸ் இருக்கு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கு, பயோடெக் இருக்கு, பயோ மெடிக்கல் இருக்கு, ஏகப்பட்ட பாடப்பிரிவுகள் இருக்கு. எல்லா பாடப்பிரிவுகளுக்கும் ஈக்குவல் வேல்யூ தான். நீ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்காத நான் சொல்ல மாட்டேன். மெக்கானிக்கல் படிக்க வேண்டாம். ஒரு காலத்தில் சொல்லுவாங்க மெக்கானிக்கல் படிக்காதீங்க, கேர்ள்ஸ் எடுக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு காலத்தில்.
ம்.
இன்னைக்கு கேர்ள்ஸு பாய்ஸை விட பாய்ஸ் ஈக்குவலாக சாதிக்கிறாங்க. எல்லா ஃபீல்டும் சாதிக்கிறாங்க. எல்லா ஃபீல்டுலையுமே ஈக்குவல் வேல்யூ தான் இருக்கு.
ம்.
பட் படிக்கும் பொழுது உங்கள் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணணும். அது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நீங்கள் பிஇ படித்தாலும் சரி, பிஎஸ்சி படித்தாலும் சரி, எம்பிபிஎஸ் படித்தாலும் சரி, பிஆர்க் படித்தாலும் சரி, இல்லை நிஃப்ட் எக்ஸாம் எழுதி ஃபேஷன் டெக்னாலஜி போனால் கூட நம்ம ஸ்கில்ஸை டெவலப் பண்ணால் கண்டிப்பாக நம்மால் உறுதியாக அச்சீவ் பண்ண முடியும் மேடம்.
ஓகே.
அந்த ஸ்கில்லிங் பார்த்தீங்க அப்படின்னாலே கம்யூனிகேஷன் ஸ்கில் சொல்லுவாங்க. Very important madam, very very important. இப்போ நம்ம மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பேசுவாங்க. ஸ்டேஜில் ஏறும்பொழுது பயப்படுவாங்க. ஒரு ஸ்டேஜ் சொல்லும் பொழுது நான் அந்த ஃபீல்டில் இருக்கிறனால சில மாணவர்களை கூப்பிடுவேன், இந்த ஸ்டேஜில் வந்து பேசுகிறா சார், சார் இந்த வேண்டாம் சார் அப்படின்ற ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடுவான். ஸ்டேஜுக்கு வரமாட்டான். இந்த communication skill is very important. Tamil, of course English படிச்சாகணும். என்னை பொறுத்தவரை ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் எடுத்து படிக்கணும்னு ஆசைப்படுவேன்.
Okay.
Very easy, mandatory madam. இங்கே ஜெர்மன் ஆர் ஜாப்பனீஸ் ஒரு 6 லெவல் இருக்குது. ஏன்னா என்னுடைய வீட்டில் என்னுடைய டாக்டரே இன்னைக்கு நல்ல ஒரு இடத்த பிளேஸ்மெண்ட் ஆகியிருக்காங்க. மோட்டிவேட் பண்ணி மோட்டிவேட் பண்ணி அவங்க 6 லெவல் ஜெர்மனில் முடித்தாங்க. நான் she is working as a number 1 officer. ஒரு பெரிய போஸ்ட்டில் இருக்கிறாங்க. நல்ல சேலரி வாங்கிட்டு இருக்காங்க.
ம்.
என்னை விட எனக்கு டபுளாக வாங்கிட்டு இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் கண்டிப்பாக படிக்கணும் மேடம்.
ஓகே.
ஜெர்மனோ ஜாப்பனீஸோ ஃப்ரெஞ்சோ ஒரு 6 லெவல் படித்தாங்கன்னா உறுதியாக அச்சீவ் பண்ண முடியும்.
ஓகே. ம்.
So communication skill very important, leadership quality, value added கோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
இந்த C+, Java, Python, quantum computing இதெல்லாம் இருந்தது அப்படின்னா ஷுவராக ஜாப் உங்களை தேடி தான் வரும்.
ஓகே.
டெய்லி பேப்பர் ரீட் பண்ண மேடம். இப்போ ஒரு சில மாணவர்கள்ட்ட நான் கேட்பேன், நல்லா அழகாக ஆன்சர் பண்ணுவாங்க. Who is the vice president of India அப்படிம்பேன். அப்படியே ஒரு முறை முறைப்பான் பாருங்க. வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவா? அவனுடைய சிஜிபிஏ 9.5 வச்சுருப்பான். ஒரு பிராண்டட் யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருப்பான். பிரைம் மினிஸ்டர் யாருன்னா சொல்லியிருப்பான், சிஎம் யாருன்னா கூட சொல்லியிருப்பான். வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா யாருன்னு கேட்டு பாருங்களேன், அப்படியே ஒரு பார்வை பார்ப்பான். நான் அப்புறம் யோசிப்பேன், தப்பான ஒரு கேள்வி கேட்டோமோ அப்படின்னு. ஸோ டெய்லி பேப்பர் ரீட் பண்ணணும். ரீட் பண்ணாங்கன்னா ஷுவராக உறுதியாக எல்லாருமே அச்சீவ் பண்ணலாம் மேடம்.
சார், 12th வந்துட்டு அவங்க குரூப்ஸ் வந்து சூஸ் பண்ணுறாங்க இல்லையா? Biology with physics and chemistry, computer science with அந்த மாதிரி ஒரு ஒரு குரூப் சூஸ் பண்ணும்போது அவங்க அதுக்கு அடுத்து காலேஜ் போகணும் அப்படின்னா என்ன மாதிரி கோர்சஸ்லாம் அவங்க ஜாயின் பண்ண முடியும்?
இப்போ physics, chemistry, maths, computer science எடுத்தவங்க ஜேஇ எக்ஸாம் போகலாம், இன்ஜினியரிங் போகலாம், அவங்களால ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் போக முடியும், அவங்களால கேட்ரிங் போக முடியும். பயாலஜி எடுத்தவங்க, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், பயாலஜி எடுத்தவங்க மெடிக்கல் போகலாம், இன்ஜினியரிங் போகலாம், அவங்க லாயர் போகலாம், ஏன் அவங்க சிஏ கூட பண்ணலாம். என்னை பொறுத்தவரை biology group is best.
Okay.
Commerce group எடுத்தவங்க அவங்களும் தாராளமாக சிஏ போகலாம், லா போகலாம். பட் காமர்ஸ் குரூப் எடுத்தவங்களால இன்ஜினியரிங் போக முடியாது, அவங்களால டாக்டர் ஆக முடியாது.
ஓகே.
அக்ரி குரூப்னு இருக்குது. அக்ரி குரூப் எடுத்தவங்களுக்கு 5% கோட்டா இருக்குது. கோயம்புத்தூரில் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி இருக்குது, வேளாண் பல்கலைக்கழகம். அக்ரி குரூப் எடுத்தவங்களுக்கு தனி கோட்டா.
ஓகே.
ஆல் இண்டியாவில் அவங்க உள்ளே போனோம் அப்படின்னா ஐசிஏஆர்னு ஒரு எக்ஸாம் இருக்குது. எக்ஸாம் எழுதிட்டோம்னாலே ஆல் இண்டியா கோட்டாவில் தமிழ்நாடு ஜாயின் பண்ணிடுவாங்க.
ஓகே.
கிட்டத்தட்ட 133 குரூப்ஸ் எடுத்தவங்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு காலேஜஸ் உறுதியாக இருக்குது, டவுட்டே இல்லை.
ஸோ ஸ்பெஷலாக இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவை பற்றி கேட்டே ஆகணும். ஸ்போர்ட்ஸ் கோட்டால சீட் வாங்குறது அப்படிங்கிறது வந்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு தேவைப்படும்?
பட் நம்ம என்ன பொறுத்தவரை ஸ்போர்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்.
ம்.
இப்போ நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி கவுன்சிலிங் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங்கே ஸ்போர்ட்ஸ் தான்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங்கு. இப்போ நான் சென்டம் ஆனா கூட எனக்கு முதல் கவுன்சிலிங் கிடையாது.
ம்.
யாருக்கு வருது அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் கவுன்சிலிங். அவங்களுக்குன்னு ஒரு ரிசர்வேஷன் இருக்குது. கிட்டத்தட்ட 100 சீட்டுக்கு மேலே இருக்குது அண்ணா யூனிவர்சிட்டியில். அண்ணா யூனிவர்சிட்டியில் மட்டும் இல்லை, ஆர்கிடெக்ட்லையும் இருக்குது, மெடிக்கல் காலேஜ்லையும் இருக்குது.
ஓகே.
ஸோ அவங்க டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இருக்கணும், ஸ்டேட் லெவலில் இருக்கணும். ஒருவேளை நான் ஸ்போர்ட்ஸ்லேயே சாதிக்கணும் அப்படின்னா 12th முடிச்சுட்டு தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டி இங்கே கண்டிகையில் இருக்குது, சென்னை கண்டிகையில் தாராளம் எடுத்து படிக்கலாம்.
ஓகே.
அவங்களால உறுதியாக அச்சீவ் பண்ண முடியும். டிகிரி முடிச்சுட்டு அவங்க கவர்மெண்ட் ஜாப்ஸ் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் உள்ள போயிடலாம்.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு என்னோட நண்பர்கள் இங்கே பெரிய போஸ்ட்டுங்கிறது நான் சொல்றது குரூப் 1 ஆஃபீஸராக இருக்கிறாங்க.
ஓகே.
அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்ரிங்கிறது அவங்களுடைய ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் 57.5, ஒரு டிகிரியில் சிஜிபிஏ 57.5.
ம்.
நான் வந்து 87.5 இருந்தேன். ஆனால் ஸ்போர்ட்ஸ் கோட்டா ஸ்போர்ட்ஸில் அவங்க ஸ்டேட் லெவல் டைரக்ட் போஸ்டிங்.
ஓகே.
இன்னைக்கு அவங்களுக்கு 6 டிஜிட் மேலே சேலரி அவங்களுக்கு.
ஓகே.
ஸ்போர்ட்ஸில் நம்பர் 1 இருந்தாங்க அப்படின்னா அது நம்பர் 1னா டிஸ்ட்ரிக்ட் லெவல் வேணும், ஸ்டேட் லெவல் வேணும், நேஷ்னல் இன்டர்நேஷ்னல்னால் கவலே பண்ண வேண்டாம், கவர்மெண்ட் செக்டார்லேயே கிடைக்கும்.
ம்.
ஏன் இன்னைக்கு நிறைய ப்ரைவேட் டீம்டு யூனிவர்சிட்டி இருக்குது. 12th ஒரு பையன் நேஷ்னல் லெவலில் வின் பண்ணியிருக்கான் அப்படின்னாலே இந்த டீம்டு யூனிவர்சிட்டியே அவங்களே ஃபுல் ஃபீஸ் கட்டுறாங்க. அவன் எந்த ஃபீஸும் கட்ட வேண்டாம். நான் சொல்றது பிஇ படிக்கிறவனுக்கு நான் சொல்கிறேன், பிஇ இன்ஜினியரிங்கே பேசுகிறேன், பிஇ, பிஆர்க்கு, பிஎஸ்சி காலேஜ் அவனை கூப்பிடுவாங்க.
ஓகே. இன்ஜினியரிங் எடுத்தா
ஏன்னா காலேஜ் அது ப்ரொமோஷன்.
ஓகே.
அந்த பையங்க படிக்கிறதுனால அந்த காலேஜ் தான் அவனுக்கு ப்ரொமோஷன். இது எல்லாரும் பண்ணுறாங்க.
ஓகே.
பேங்கிங்கை பொறுத்தவரை அக்ரி முடிச்சாலே கிராமப்புற வங்கியில் அவனுக்கு உறுதியாக வேலை கிடைக்குது. தயவு செய்து ஜேஇ பேப்பர் 2 எழுதுங்க. அந்த அதில் மார்க் இங்கே ஸ்கோர் பண்ணாட்ட கூட பரவாயில்ல. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நுழைவுத் தேர்வு இல்லை. ஆல் இண்டியா கோட்டாக்குள்ளே போனோம் அப்படின்னா அஃப்கோர்ஸ் மேண்டேட்ரி.
டெக்னாலஜின்னு ஒரு எக்ஸாம். நிறைய பேர் இந்த எக்ஸாம் எழுதுறதே இல்லை. மற்ற ஸ்டேட்லேருந்து வந்து இந்த எக்ஸாம் எழுதி தமிழ்நாட்டில் ஜாயின் பண்ணிடுறாங்க. மத்திய அரசு உதவித்தொகையிலேயே தாராளமாக ஒரு பிகாமோ பிபிஏவோ பிஎஸ்சியோ அவங்க எடுத்து படிக்கலாம். ஆல் இண்டியா கோட்டாவில் தமிழ்நாட்டில் உள்ள வேளாண் பல்கலைக்கழகத்தில் அவங்களால ஜாயின் பண்ண முடியும். ஆல் இண்டியா கோட்டாவில் 15% இருக்குது. அக்ரியில் ஏகப்பட்ட பியூட்டிஃபுல் கோர்சஸ் இருக்குது. எல்லாத்துக்கும் ஈக்குவல் வேல்யூ தான் மேடம். பிஸ்னஸ் தான் பண்ணணும், எனக்கு வேறு எதுவுமே வேணாம் சார். ஜாப்லாம் கிடைச்சி உள்ளே போயிடுறாங்க. ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு, சார் என்னால் முடியலை சார், அந்த கடல்லையே 6 மாதம் இருக்க வேண்டியிருக்கு சார், என் ஃபேமிலி இருக்குது சார், நான் தெரியாத்தனமாக எடுத்துட்டேன்னு சொல்கிற மாணவர்களையும் நான் பார்த்துருக்கேன். தமிழ்நாட்டில் மட்டும்தான் உயர்கல்வியில் படிப்பவர்கள் எண்ணிக்கை மிக அதிகம், 51.4. உலகத்திலேயே நம்ம தான் இன்னைக்கு டாப். அடுத்த ரேஷியோ, பெண்கள் அதிகமாக உயர்கல்வி படிப்பது தமிழ்நாடு மட்டும்தான். நீங்கள் கூகுளை செக் பண்ணலாம்.